ஒன்பதரை மணியோடு கூட்டத்தை முடித்து விடுவார்கள் என்று நான் கேட்டுக்கொண்டுதான் வந்தேன். ஆகையினால் நீங்கள் இன்னும் ஒரு பத்து பதினைந்து நிமிடம்தான் இருக்க வேண்டியிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த முதலில் ஆசிரியருக்கு எனது அன்பான வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியான ஒரு ஒரு கருத்தரங்கை, மாநாட்டை அவர் திட்டமிட்டு நடத்தியது என்பது மிக மிக முக்கியமான செயல் என்று நான் கருதுகிறேன். நான் நினைக்கிறேன் அவர் தமிழ்நாடு முழுக்க வேறு இடங்களிலும் இப்படியான கருத்தரங்களை அவர் நடத்த வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அதற்கான ஒரு சூழல் அவரே கூறியதைப் போல மிக மோசமாக உருவாகி கொண்டிருக்கிற காலங்களில் தந்தை பெரியார் என்ன செய்தாரோ அதே வேலையை செய்து கொண்டிருக்கிற ஆசிரியர் அவர்கள் இந்த அகஸ்திய புரட்டு பற்றியான விரிவான பரப்புரைகளை செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த அகத்தியர் பற்றி பேசுகிற இந்த விஷயத்தில் குறிப்பாக ஒரு பண்பாட்டு ஆதிக்கம், பண்பாடு ஒரு குறிப்பிட்ட குழுவினர் அல்லது ஒரு தேசிய இனம் மீது இன்னொரு தேசிய இனம் மொழியால் அல்லது வேற பல செய்திகளால் செலுத்தக்கூடிய ஆதிக்கங்கள் என்பவை மிக மிக மோசமானவை. அதை நம்முடைய வரலாற்றில் இந்த இந்தியா என்று இன்றைக்கு சொல்லப்படுகிற இந்த நிலப்பகுதியில் நமக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னவென்று சொன்னால், நம்முடைய தமிழ் மொழி என்பது ஏறக்குறைய ஒரு மிக பழைய மொழி என்பதில் இரண்டு கருத்தும் இல்லை. இன்றைக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு ஆய்வுகள் எல்லாவற்றிலும் கூட நம்முடைய எதிரிகளாக இருப்பவர்கள் கூட தமிழ் ரொம்ப பழைய மொழி என்று சொல்லிதான் ஓட்டு கேட்க வேண்டியிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த தமிழின் பழமை பற்றியான புரிதல் இந்திய அளவிலே இருக்கிறது. ஆனால் இந்த பழமையே தமிழின் மீது அவர்கள் வெறுப்படைவதற்கும் தமிழ் மீது அவர்கள் இனம் புரியாத ஒரு பகைமைத்தன்மையை உருவாக்கி கொள்வதற்கும் அடிப்படையாக காலந்தோறும் இருந்து வருவதை ஒரு வரலாற்று பூர்வமாக சொல்ல முடியும். இந்த அகஸ்தியர் அல்லது அகத்தியர் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த சொல் இந்த சொல் குறித்து பேசக்கூடிய பல்வேறு விதமான பொருள்கள் இவைகள் ஒரு எவ்வளவு நீண்ட நெடுங்காலமாக தமிழ் சமூகத்தில் பண்பாட்டு ஆதிக்கமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பெரிய பொருள். அதை இந்த பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள் சொல்வதற்கு முயற்சி செய்கிறேன். என்னன்னு சொன்னால், தமிழ் வரலாறு என்று பேசுகிற பொழுது நான் அதை ஒரு நான்கு ஊழிகளாக, ஒரு ஆயிரம் ஆண்டுகள் என்று நாம் எடுத்துக்கொண்டால் சரி, அல்லது ஒரு எண்ணூறு தொண்ணூறு ஒரு வருடங்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் வரலாற்றுக்கு முந்தைய காலம், அதாவது வரலாற்றுக்கு பிந்தைய ஒரு இருநூறுக்கு மேலே வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் நமக்கு அண்மை காலங்களில் இரண்டு முக்கியமான தரவுகளை அறிவியல் பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். ஒன்று, மூவாயிரத்தி முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளில் இரும்பு கனிம பயன்பாடு என்பது இந்த மண்ணில் இருந்தது என்று சொல்லுகிற ஒரு மரபு. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், எங்களை போன்ற ஆய்வாளர்களுக்கு மிக முக்கியமானது, இந்த தமிழ் மொழிக்கான எழுத்துரு என்பது வரலாற்றுக்கு முந்தைய எழுநூறு ஆண்டுகளிலேயே அந்த எழுத்துரு உருவாகிவிட்டது. அந்த எழுத்துரு என்பது தொடர்ந்து வளர்ந்து வளர்ந்து வந்து வரலாற்று காலம் ரெண்டு மூன்றாம் நூற்றாண்டுகளிலே அது வட்டெழுத்து வடிவமாகவும், ஐந்து ஆறாம் காலங்களிலே வளர்ந்து ஒன்பதாம் நூற்றாண்டிலே நாம் இன்றைக்கு எழுதக்கூடிய ஒரு எழுத்து மரபாகவும் ஒரு தொடர்ச்சியான எழுத்து வரலாறு இந்தியாவிலேயே உள்ள ஒரே மொழி தமிழ்தான். வேறு வேறு எந்த மொழிக்கும் இப்படியான எழுத்து. நான் ஏன் இதை உறுதிப்படுத்தி ஆழப்படுத்தி சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த எழுத்து வரலாறிலிருந்து கட்டமைக்கக்கூடிய வரலாறு என்பது மிக முக்கியமானது. அதை நாம் விருப்பப்படி சொல்லுகிறது அல்ல. நமக்கு கிடைக்கிற தமிழி கல்வெட்டுகளில் இருந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய எல்லா கல்வெட்டுகளும், இந்த கல்வெட்டுகளில் பேசக்கூடிய செய்திகள் நம்முடைய தொல் இலக்கியம் என்று சொல்லக்கூடிய அஹ் செவ்விலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளையும் இணைக்கிற பொழுது நமக்கு ஒரு மிக ஆதாரபூர்வமான வரலாறு கிடைக்கிறது. இது முக்கியம். அதாவது அண்மை காலங்களில் நிகழ்த்தப்பட்ட இந்த தொல்பொருள் ஆய்வுகளின் வழியாக அண்மையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய முதலமைச்சர் சொன்னதை போல இந்திய வரலாறை தெற்கிலிருந்து எழுத வேண்டும் என்பதை கல்வியாளர்களும் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியம். ரொமிலா தாப்பர் போன்ற மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் இந்த தென் பகுதியில் இருக்கக்கூடிய அண்மைக்கால சான்றுகளை குறித்து அவர்கள் மிகுந்த வியப்பும் ஆச்சரியமும் அடைந்து இந்த வரலாற்றை மாற்றி பேசக்கூடிய சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது. நண்பர்களே, இதுல ஒரு பெரிய சுவையான விஷயம் என்று சொன்னால், அம்பேத்கர் சொன்னதை போல இந்த இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நிலப்பகுதி முழுவதும் திராவிட மொழி பேசிய நிலப்பகுதி. இந்த இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நிலப்பகுதியில் வாழ்ந்தவர்கள் நாகர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழரின் முன் தேசிய இனமானவர்கள். எனவே இந்த இந்தியா என்று நீங்கள் பேசக்கூடிய இந்த எல்லா நிலப்பகுதிக்கும் சொந்தக்காரர்கள் இன்றைக்கு தமிழ் பேசக்கூடியனுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய திராவிடர்கள் என்ற ஒரு ஒரு கருத்தாக்கம் என்பது பல்வேறு அறிஞர்களாலும் முன்னெடுக்கப்படுகிறது. அதற்கு நிறைய சான்றுகளை சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய தொல் மரபான தொன்ம மரபான லெமூரியாவிலிருந்து அந்த விஷயங்களை கொண்டு வரலாம். அதனுடைய அண்மை காலங்களில் கிடைத்திருக்கக்கூடிய பழைய கற்காலம் குறித்த ஆய்வுகளிலிருந்து அந்த விஷயங்களை கொண்டு வரலாம். இந்த கனிமங்களிலிருந்து அந்த செய்திகளை சொல்லலாம்.
குடியேறியவர்களாக கருதக்கூடிய ஆரியர்கள், பார்ப்பனர்கள், அவர்கள் அவர்களோடும் நம்மோடும் இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ இன இன அந்த அது பற்றிய ஆராய்ச்சியிலும் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஆக இந்த மரபணு ஆய்வுகளாக இருந்தாலும் சரி, தொல்பழம் வரலாறாக இருந்தாலும் சரி, நிலக்கிடக்கையாக இருந்தாலும் சரி, அது பலுசிஸ்தானிலிருந்து தொடங்கி மத்திய பிரதேசம் தக்கான பீடபூமி தொடங்கி அது அப்படியே ஒரு ஒரிசா, ஒரிசாவிலிருந்து யாழ்ப்பாணம் வரை இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி என்பதும், இந்த நிலப்பகுதி வா சேர்ந்து வாழ்ந்த மக்கள் என்பதும், வெளியிலிருந்து குடியேறிய ஆரியர்கள் என்ற கங்கை நிலப்பகுதி சார்ந்த வாழ்முறை என்பதும் மிக தெளிவாக நமக்கு அறியப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்முறைதான் நமக்கு வரலாற்றுக்கு முந்திய காலமான ஏறக்குறைய ஒரு ஆயிரம் ஆண்டுகளில், அந்த ஆயிரம் ஆண்டுகள் சார்ந்த வகைகளில் ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் என்ற ஒரு வளர்ச்சி அடைந்த மிகப்பெரிய நகர நாகரிகத்தை நாம் கண்டளித்திருக்கிறோம். அந்த நகர நாகரிக மரபு சார்ந்தெல்லாம் நமக்கு இந்த கடந்த நூற்றாண்டில் தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நூறு ஆண்டுகளில் அது பேசப்பட்டிருக்கிற அதே சூழலில் அண்மை காலங்களில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நிறைய தொல்பொருள் ஆய்வுகளில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் நம் முன்னே வருகிறது. ஒன்று, நமக்கு கடவுள் இல்லை, நமக்கு இயற்கை தான். இயற்கை சார்ந்த வாழ்முறையை கொண்ட மொழி பேசுகிறவன் தான் இன்றைக்கு தமிழன் என்று சொல்லுகிறனுடைய முன்னோடி வடிவம். மிக மிக தீவிரமாக கீழடியிலோ ஆதிச்சநல்லூரிலோ வேறு எங்கேயும் இவர்கள் தேடி தேடி பார்க்கிற பொழுது ஒரு வழிபாடு மரபு சார்ந்த, நம்பிக்கை சார்ந்த, கடவுள் சார்ந்ததற்கான எந்த எச்சங்களும் இல்லை என்பது இன்றைக்கு மிக முக்கியமானது. மாறாக இந்த கூட்டம் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தது என்பதற்கான மூல தரவாக அமைந்திருப்பதுதான் நம்முடைய செவ்வியல் இலக்கியங்கள். செவ்வியல் இலக்கியங்கள் பேசுவது மனித வாழ்க்கையை. செவ்வியல் இலக்கியங்கள் எந்த புராணத்தையும் பேசவில்லை, எந்த கடவுளையும் பேசவில்லை. அந்த செவ்வியல் இலக்கியமாக கருதப்படுகிற திருமுருகாற்றுப்படையும் பரிபாடலும் பிற்காலத்தைச் சேர்ந்த பக்தி இலக்கியம், அது செவ்வியல் இலக்கியம் இல்லை. அந்த அதை அதை தொகுத்தவர்கள் சேர்ப்பதற்கான காரணங்கள் உண்டு, அது அது நமக்கு தேவையில்லை. ஆகையினாலேயே ஒரு தொல் பழம் மரபுடைய ஒரு தேசிய இனத்தின் அந்த இனம் சார்ந்த தொல் ஆய்வுகளை சார்ந்து, அதை சார்ந்த இலக்கிய மரபை சார்ந்து, தொல் இலக்கணமான தொல்காப்பியத்தை சார்ந்து நம்முடைய வரலாற்றை நாம் கண்டறிகிற பொழுது நமக்கு எந்த புராணங்களும் இல்லை, எந்த வடமொழியில் பேசக்கூடிய எந்த தன்மைகளும் இல்லை. இவைகள் பேசியதெல்லாம் அவைதீக மரபு என்று சொல்லக்கூடிய மனித மரபைத்தான், மனிதனை பற்றித்தான். வரலாற்றுக்கு முந்தைய காலமான ஒரு நானூறு வாக்கில் புத்தன் இதே வேலையை செய்தான்.
புத்தன் அவன் காலத்தில் இருந்த வருணாசிரமத்துக்கு எதிராக, ஜாதிக்கு எதிராக, அது அரசு ஆதிக்கத்துக்கு எதிராக போராடிய அதே காலத்தில் நம்முடைய செவ்விலக்கியங்களும் அந்த மரபை உள்வாங்கி உள்வாங்கி வளர்ந்தவைதான். நம்முடைய செவ்விலக்கிய மரபில் எழுபது சதவீதமான அந்த கருத்து மரபுகள் இருப்பது என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. நம்முடைய மரபு என்பது ஆசீவக மரபு என்று அறிவாராய்ச்சி மரபில் அது அவைதீக மரபாக உருவாகி மனிதனை முதன்மைப்படுத்திய மரபாக வளர்ந்து வந்திருக்கிறது என்பது வரலாறு. ஆனால் இந்த வரலாற்றுக்குள் எப்படி இந்த வைதீக பார்ப்பனிய வேத மரபு நுழைந்தது? இதுதான் பிரச்சனை. நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற பிரச்சனை அதுதான். இந்த மரபு எப்பொழுது நமக்கு நுழைகிறது என்று சொன்னால், நாம் எல்லோரும் கண்டளிப்பதை போல ஒரு பிரதியை அடிப்படையாக வைத்து சொல்வோம் என்றால் அது சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரம் என்ற பிரதிக்குள் தான் இந்த கோயில் வழிபாடு சார்ந்தும் அந்த இந்த இந்த பல்வேறு தன்மைகள் நாம் வைதீகமாக இன்றைக்கு அடையாளப்படுத்துகிற பலவற்றுக்கான மூலமாக அது இருக்கிறது. அந்த மரபை செழுமையாக வெளிப்படுத்திய அதுக்கு முன்பிருந்த திருக்குறளோடு வேறொரு மரபு நமக்கு உருவாக்கிவிட்டது. திருக்குறள் வரை இருந்த நம்ம மரபு இப்படியான புராண மரபுகளை, மூடநம்பிக்கை மரபுகளை அடிப்படையாக கொண்டது இல்லை. ஆனால் சிலப்பதிகாரத்திலிருந்து அது தொடங்குகிறது. அதுக்குள்ளிருந்து அகத்தியர் வரத் தொடங்குகிறான். இந்த அகத்தியர் அதுக்குள் வரத் தொடங்குவது என்பதன் மூலமாக அந்த சிலப்பதிகாரத்திலிருந்து சங்கராச்சாரி வந்த எட்டாம் நூற்றாண்டு வரையான காலம், அந்த ஒரு ஏறக்குறைய ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகளில் நம்முடைய மரபில், நம்முடைய பண்பாட்டில் நமக்கு இருந்த செவ்விலக்கிய மரபும் தொல் மரபும் அவைதீக மரபும் அழிக்கப்படுகிறது. அந்த இடத்தில் படிப்படியாக நாம் எல்லாம் கொண்டாடுகிற பக்தி இலக்கியம் உள்ளே பூருகிறது. இந்த பக்தி என்ன? இந்த பக்தி இலக்கியம் எப்படி வருகிறது? சங்க இலக்கியத்திலே சிவன் என்ற சொல் இல்லை. நீங்கள் பேசுகிற சிவனை அங்கே பார்க்க முடியாது. ஏதோ நீலம் மடிமிடற்று ஒருவன் சொல்லி எங்கேயோ புறநானூற்றுல ஒருத்தன் சொல்லியிருக்கான்னு சொல்லி அந்த அவனுக்கு சிவபெருமானை பற்றி சொல்லுகிற கதைகளை எடுத்துக்கொண்டு அங்கே பேசுவதாக சொல்கிறார். சங்க இலக்கியத்தை பற்றி ஆராய்ச்சி செய்த மனிதர்கள் ஏறக்குறைய இரண்டு விழுக்காடு மட்டுமே வடமொழி மரபு சார்ந்த கருத்துக்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த சங்க இலக்கிய பிரதிகளை தொகுத்த வரலாற்றிற்குள்ளிருந்தும் வேறு மரபிலிருந்தும் அது எப்படி உள்ளே வந்தது என்பதை பார்க்கலாம். அது அது பற்றியான நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். அந்த ஏடு எழுதுகிறவர்கள் தாங்கள் தங்களுக்கு தெரிந்தவற்றை அந்த ஏ அந்த பிரதிகளோடு சேர்த்து எழுவது எழுதுவது என்பது மரபு. அது தொகுத்த காலத்திலே தொகுத்த காலத்தில்தான் இந்த பாயிரங்கள் என்பவையும் கடவுள் வாழ்த்து என்பவையும் அந்த மூல பிரதியில் இல்லாதவற்றை எல்லாம் எழுதி தொலைத்தார்கள்.
அந்த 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 படி எடுக்கிறவர்களுக்கு வேற அவன் அவன் என்ன முட்டாளா? தானும் அதை படி எடுக்கிற பொழுது தனக்கு தெரிந்த தனது சமகாலத்து விஷயங்களையும் அவன் பதிவு செய்ய வேண்டும். அவன் சமகாலத்து பதிவாக இருப்பது அவன் வழிபடுகிற கடவுள், சடங்கு, இந்த மாதிரி விஷயங்கள். இது எல்லாம் சங்க இலக்கிய பாடல்களுக்கெல்லாம் கடவுள் வாழ்த்து எழுதி தள்ளினான். அது மாதிரி சிறப்பு பாயிரம் பாயிரம் என்று தள்ளினான். இந்த தொல்காப்பியத்திற்கு எழுதப்பட்ட சிறப்பு பாயிரம் தான் உரிய தலைவலி. அந்த சிறப்பு பாயிரத்தில் முனைவன் கண்டது முதல் நூல் என்று சொல்ல போக பின்னடி வரக்கூடிய சைவ மரபை சார்ந்தவர்கள் இதில் இந்த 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 பண்பாட்டு போராட்டத்தில் அகத்தியர் என்ற இந்த பொருண்மையில் மிகப்பெரிய என்ன சொல்றது வேலைகளை செய்த பெருமக்கள் இந்த சைவர்கள். இந்த சைவ கோஷ்டி இருக்காங்களே, இவங்கள் என்ன பண்ணி தொலைஞ்சாங்கன்னு சொன்னா அது இறையனார் களவியல் உரை என்ற ஒரு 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 டெக்ஸ்ட் எழுதுறான். அந்த டெக்ஸ்ட் எதுக்கு எழுதலாம் தெரியுமா? அவைதீகத்துல இருக்கக்கூடிய சங்கம் எங்களுக்கு இல்லை என்ன சொல்றீங்க, எங்களுக்கு பெரிய சங்கம் இருக்கு, எங்களுக்கு மூணு சங்கம் இருக்கு, இந்த முதல் ரெண்டு சங்கத்துல அகத்தியன் இருந்தான்னு எழுதி வச்சான். இந்த சங்கமே ஒண்ணுமில்ல, இந்த சங்கத்துக்குள்ளே அகத்தியன் இருந்தான்னு எழுத தொடங்கிறான். இந்த சங்கத்துக்குள்ளே இருந்து வரக்கூடிய மரபுகள்ல அடுத்தடுத்து எட்டாம் நூற்றாண்டு இந்த பார்ப்பனிய வேத மரபுகளின் செல்வாக்கு உச்சம் பெற்ற காலத்தில் தான் அகத்தியன் உள்ளே பூந்து விடுகிறான். அந்த அகத்தியன் தேவைப்படுகிறான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தொல்காப்பிய சிறப்பு பாயிரத்திலே அவர் முனைவன் கண்டது முதல் நூல் அப்படின்னு சொன்னா எதிரா முதல் நூல்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறான். இவனுக்கு ரொம்ப பெரிய சங்கடமா இருக்கு. அந்த முதல் நூல்னு எதுன்னு கண்டா அது அகத்தியம் தானே அப்படின்றான். அப்படின்னு அந்த அந்த என்ப என்மனார் என்று பாலகிருஷ்ணன் சார் சொன்னதை போல தொல்காப்பிய நூற்பாக்களில் தனக்கு முன்னிருந்த மரபுகளை சொல்லுகிற மரபு அவருக்கு உண்டு. அதை போலத்தான் இந்த வரியையும் கணக்கில் எடுத்துக்க வேண்டும். ஆனால் அவர் அந்த வரிகள் அவர் எழுதியது இல்லை. அது சிறப்பு பாயிரம் எழுதின எழுதின வரி. அந்த வரியில இருக்க முனைவர் அப்படிங்கிற முதல் நூல் அப்படின்பது அகத்தியம். அந்த அகத்தியத்தினுடைய மாணவராக தொல்காப்பியர் வந்தார். இந்த தொல்காப்பியம் சார்ந்த இந்த விஷயங்கள் வந்தது என்பதை ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டு தொடங்கி பதினைஞ்சு பதினாறாம் நூற்றாண்டு வரை வந்த அந்த சைவ மரபை சார்ந்தவர்கள் கட்டமைக்கப்பட்ட ஒரு கேவலமான ஒரு பொய் தான் அகத்தியர். அதில் மிகப்பெரிய பங்கெடுப்பு செய்தவர்கள் யார் என்று சொன்னால் இந்த உரையாசிரியர்கள். இந்த உரையாசிரியர்கள்ல வந்து இந்த நச்சனார்க்கினியன் வந்து ஒரு பச்சையான சமஸ்கிருத மரபை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சேனாவரையன் இன்னொருத்தன். இந்த ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருமே சமஸ்கிருதம் தமிழ் இரண்டிலும் மிகப்பெரிய அறிஞர்கள், அதில் இரண்டு கருத்து இல்லை. ஆனால் தமிழ் சார்ந்த மரபுக்குள்ளே அவன் சைவம் சார்ந்து இருந்ததனால் சைவ மரபை நான் முன்னெடுக்க வேண்டும், அது தொல்காப்பியன் என்று சொன்னால் அவங்களுக்கு பெரிய சிக்கல். என்ன ஒரு பெரிய சிக்கல் தெரியுங்களா உங்களுக்கு? பின்னாடி பதினேழாம் நூற்றாண்டுல இலக்கண கொத்துன்னு ஒரு சுவாமிநாத தேசிகர்னு ஒரு ஆள் எழுதினான். அந்த ஆள் எழுதியிருக்கிற விவரத்தை பார்த்தீங்கன்னா அதை ஆறுமுகன் அவர்கள் பதிப்பிச்சு வச்சிருக்காரு. அதுல நம்முடைய பக்தி இலக்கிய நூல்களான பட்டினத்தார் பாடலையும் பெரிய புராணத்தையும் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் படிக்காம இந்த பயல்களெல்லாம் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் தொல்காப்பியத்தையும் படிக்கிறானுங்க. இது எப்படிப்பட்டதுன்னா, கட பாற்கடலில் இருக்கக்கூடிய ஒரு மீன் அந்த பாலை குடிக்காம வேற என்னத்தையே குடிக்கிறதுன்னு எழுதுனா ஒரு சைவன். அப்போ நீங்க புரிந்து கொள்ளலாம், இந்த தொல்காப்பியம் என்ற பிரதியை சைவன் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப இந்த சைவம் ஏற்றுக்கொள்ள முடியலன்னா அதுக்கு தொல்காப்பியத்துக்கு முன்னாடியே எங்க சைவம் இருந்தது, அதுதான்டா அகத்தியன் கட்ட ஆரம்பிச்சு. அந்த கட்டுதல் என்பது அவங்களுடைய தேவார திருவா திருவாசகம் மூவர் பாடலையும் சரி, இப்படி பின்னாடி வந்த இந்த உரையாசிரியர்களையும் சரி, அதற்கு பிறகு இந்த சமஸ்கிருத மரபை உள்வாங்கி தமிழில் எழுதப்பட்ட இலக்கண நூல்கள் அதிகம். தமிழ்ல ஒரு முப்பது இலக்கண நூல்கள் இருக்குன்னா ஏறக்குறைய அதுல இருபது இலக்கண நூலுக்கு மேல சமஸ்கிருதத்தை வச்சு எழுதுவோம் தான். எல்லாமே இந்த இலக்கண கொத்து பேர்வழிகள் தான். முத்துவீரியம் இப்படி இருக்கக்கூடிய எல்லாமே அன்றைக்கு வடமொழி தென்மொழி என்று ஒன்று இல்லை, எல்லாம் வடமொழியிலிருந்து உருவானதுதான் என்று எழுதின பேர்வழிகள் உண்டு. அது அன்னைக்கு வந்து சமஸ்கிருதங்கிற மொழியிலிருந்து தான் தமிழ் வந்தது என்று எழுதினவங்க. இப்படி எழுதின கூட்டத்திற்கு பயன்பட்டவன் தான் அகஸ்தியன். அப்போ இந்த அகஸ்தியன் என்பவனை அவர்கள் கட்டமைக்கிற பொழுது இந்த தொல்காப்பியத்துக்கு எதிராக கட்டமைப்பது, தமிழ் இலக்கண மரபுக்கு எதிராக கட்டமைப்பது, தமிழ் அறிவு பாரம்பரிய மரபுக்கு எதிராக ஒரு சைவ மரபு சார்ந்து கொண்டு வருவது, இதுதான் அகத்தியன். இந்த வேலையை ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை மிகச் சிறப்பாக செய்து விட்டார்கள். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்ப இந்த பீரியட்ல எழுதப்பட்ட புராணங்கள் எல்லாவற்றிலும் அகஸ்தியன் பூந்தான். அது சிவபெருமான் தொடர்பான திருவிளையாடற் புராணம். ரெண்டு திருவிளையாடற் புராணம் தமிழ்ல இருக்கு. அது ரெண்டுலையும் விட்டு ஏறு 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 அகஸ்தியன் தான் எல்லாம், அவன் சார்ந்த விஷயங்கள் தான் எல்லாம். பன்னிரு படலம் இப்படியான சில இலக்கண புறப்பொருள் வெண்பாமாலை இப்படியான இலக்கண நூல்கள் எல்லாம் இருக்கு. இந்த இலக்கண நூல்கள் அந்த பன்னிரு படலம்ங்கிறதுல பன்னெண்டு பேர் எழுதுனா அந்த பன்னெண்டு பேர் வந்து அகஸ்தியருடைய மாணவர்கள் தான், அவன் தான் இதை எழுதி வச்சான்னு போட்டு விட்டான். புற புறப்பொருள் வெண்பாமாலைய கோட் பண்ணி பேசுற நச்சினார்க்கினியன் அதுல வர்றவர் தான் அகஸ்தியர், அகஸ்தியர்ங்கிறவர் முக்கியமானவர் என்று பேசலாம். இதுல பிரச்சனை என்னன்னா, ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டில் நமக்குள் வந்த வைதிக மரபின் எதிர் மரபான வைதீக பார்ப்பனிய வேத மரபு என்பது நம்முடைய தொல் இலக்கணத்தையும் தொல் இலக்கியங்களையும் நம்முடைய இந்த தன்மைகளையும் எதிர்த்து சைவ பிரிவில் இருந்த பெரும்பான்மையானவர்கள் நடத்திய போரின் குறியீடுதான் அகஸ்தியன் என்று நான் பார்க்கிறேன். அந்த குறியீடு மிக மிக மோசமாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்தது. இரண்டாவது, இந்த பெயர்களை பயன்படுத்துவதில் ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை உண்டு. தமிழ்ல ஒரு ஆறு ஔவை உண்டு. தமிழ்ல ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்று வரை புகழேந்தி புலவன் உண்டு.
தமிழ ஒரு இருபத்தி ஏழு அகத்தியன் இருக்கிறதாக இந்த துடிசைக்கிழார் சிதம்பரனார் என்கிற ஒரு பெரியவர் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி இருக்க முடியும்? அப்புறம் இந்த இந்த அகத்தியனார் பற்றிய நூல்கள் எண்ணிக்கை நம்முடைய பாலகிருஷ்ணன் சொன்னது மாதிரி மூவாயிரத்தி எண்ணூறுல அதுல பெரும்பகுதியானது எதுன்னு பார்த்தா அவர் சொன்ன லிஸ்ட்லயே சைவம். ஆக அகத்தியம் என்பதற்கும் சைவம் என்பதற்குமான இந்த இந்த உறவு, இந்த விஷயங்கள் என்பவை நமக்கு ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நமது பண்பாட்டு தளத்தில் மிகப்பெரிய மோசடியை செய்துவிட்டது. அதற்கு முன்பு ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளாக அது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, பெரிய அளவிற்கு இல்லை. அதற்கு முன்பு நம்முடைய செவிலிக்கிய மரபில் இல்லை, முழுமையாக இல்லை. ஆமா, ஒன்றுமே இல்லாததை கொஞ்சம் உள்ளுக்கு கொண்டு வர்றான், பிறகு முழுமையா சாத்தி அடிச்சு விட்டான். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஒன்பதாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை தமிழில் உருவாக்கிய இலக்கியங்கள், இலக்கணங்கள் இதெல்லாம் நாம் பெரியார் பாணியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவற்றையெல்லாம் வைத்து கொளுத்து ஒண்ணு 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 கொண்டு போவார். அதுல இருக்கிற எதுவுமே புராணம் தான். உன்னுடைய மொழி சாதி, உன்னுடைய இலக்கியம் சாதி, நீ பேசுற விஷயம் எல்லாம் சாதிதான் சொல்லி ரொம்ப அழகா சொன்னார் பாருங்க. அது எல்லாம் இதுக்கு சாத்தியம். இப்படி சாத்தியப்பட்டுக்குள்ளதான் இந்த அகத்தியன் உள்ளே நுழைகிறான். அப்படி நுழைந்த அகத்தியனும் அது சார்ந்த விஷயங்களும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மறுபரிசீலனைக்கு உள்ளாக்கப்படுகிறார். இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு மறுபரிசீலனையில குறிப்பா சைவர்களும் தங்களுடைய கருத்து நிலைகளை மாத்துகிறார். அந்த சிவஞான தேசிகர் அந்த இலக்கண கொத்து எழுதின அதே சைவ மரபில் தான் வந்த நம்முடைய மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள், மறைமலையடிகள் போன்றவர்கள், இந்த சைவ பெருமன்றம் போன்ற அமைப்பை உருவாக்கியவர்கள், இவர்கள் எல்லாம் அந்த பழைய மரபை பின்பற்றாமல் புதிதாக நம்முடைய திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் போற்றத் தொடங்கினார்கள், வெளியிடத் தொடங்கினார்கள். அந்த மரபு திராவிட இயக்க மரபோடு இணைந்தது. அதை நீங்கள் பிற்கால திராவிட மரபும் சைவ மரபும் எப்படி இணைந்தது என்பதற்கான வரலாறுகளை எல்லாம் மறைமலையடிகளை படிக்கிற பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுதுதான் இந்த அகத்திய புரட்டை கண்டுபிடிக்கிறார்கள், பேசத் தொடங்குகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தந்தை பெரியார் அவருடைய நமச்சிவாய முதலியாருடைய அந்த அகத்திய புரட்டை எழுதி வெளியிடத் தொடங்குகிறார். இந்த புரட்டு, இந்த விஷயங்கள் நம்முடைய வரலாற்றில் தொடர்ச்சியாக தமிழ் ஊழியில் முதல் ஊழியில் இல்லை, இரண்டாம் ஊழியில் கொஞ்சம் வந்தது, மூன்றாம் ஊழியில் முழுக்க முழுக்க தாக்கம் செலுத்தியது, நான்காம் ஊழியில் நாம் எதிர்த்து போராடுகிறோம். இந்த எதிர்த்து போராடுகிற மரபு என்பது இன்றைக்கு வந்திருக்கிறதனுடைய வெளிப்பாடுதான் இந்த இந்த கூட்டம். இந்த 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 கூட்டத்தினுடைய தொடர்ச்சியை நாம் இன்றைக்கு இந்திய சூழலில் அவர்கள் செய்கிற இந்த பித்தலாட்டங்கள், காசியில போங்கிறான், அப்புறம் இந்த என்ன செய்யறானுங்கன்னா அந்த செம்மொழி நிறுவனத்தின் மூலமாக இந்த பெரும் முதலாளிகள் நடத்துகிற கல்லூரிகள், அந்த எஸ்ஆர்எம் அந்த முதலாளி நடத்துகிற அந்த நிறுவனம், இப்படி பெரும் முதலாளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு கடந்த முப்பது ஆண்டுகளில் கல்வியை தங்களுடைய பெரிய இண்டஸ்ட்ரியாக மாற்றி விட்டார்கள். அதுக்கு தனி வரலாறு. தமிழ்நாட்டில் கல்வி என்பது இன்றைக்கு தொழிற்சாலை.
அந்த தொழிற்சாலையை சேர்ந்த பெருமுதலாளிகள், கார்பரேட்காரங்கள், இவன்கள் எல்லாவற்றையும் இந்த வடக்கே இருக்கிற கார்பரேட்காரனுடைய கல்ச்சர் உள்ளுக்கு வந்து பூரு. அவன் அவனுக்கு பணம் கொடுக்குறான். என்னடா நான் ரொம்ப சுவை என்னன்னா, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் வந்து நான் அகத்தியர் செமினார் போனேன் சார், எதுக்கு என்ன இருபதனாயிரம் ரூபாய் கொடுக்குறான், ஏன் உங்களுக்கு ஆமா டிராவல் கீவல் எல்லாம் கொடுத்துட்டு கவர்ல இருபதனாயிரம் ரூபாய் போட்டு கொடுக்குறாங்க சார், நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வாங்கி வாங்கிட்டு வர்றாங்க. சரி சரி போய் வாங்கிட்டு வா, இருபதனாயிரம் ரூபாய் பரவாயில்லன்னு சொல்லி. அப்ப அப்படியான கூத்து இன்றைக்கு ஒரு ஓட்டுக்கு காசு கொடுக்கறது மாதிரி அகத்தியனை பேசுறதுக்கு காசு கொடுக்குறான். அப்படியான ஒரு நெருக்கடி இன்றைக்கு உருவாகிவிட்டது. இந்த பிரச்சாரத்தை, இந்த பரப்புரையை நாம் தொடர்ச்சியாக மேலெடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நம்முடைய பேராசிரியர் அவர்களுக்கு. நன்றியுரையினை பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில தலைவர் முனைவர் ஐயா வா நேரு அவர்கள் வழங்குகிறார்கள். அகத்தியர் புரட்டை அம்பலப்படுத்தி விடுதலை ஏட்டில் தொடர் கட்டுரைகளையும் அவர்கள் எழுதினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சில நிமிடங்களில் முடித்து விடுகிறேன். மிக சிறப்பான ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு கண்டன மாநாட்டிற்கு தலைமை வகித்து ஒரு மிக சிறப்பான உரையை எப்படி ஒரு பெரிய படைக்கு முன்னால் தூசி படையாக சென்று அந்த படை வருவதற்கான அத்தனை வழிகளையும் சொல்லக்கூடிய ஒரு படையாக செல்லக்கூடிய படையாக இருக்கக்கூடிய ஐயா ஆசிரியர் அவர்கள் இந்த தொண்ணூத்தி ரெண்டு வயதில் இந்த மாநாட்டை இவ்வளவு நேரம் அவர்கள் தலைமை தாங்கி இதை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வினை தொடங்கி வைத்து வரவேற்புரையாற்றிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர், மின்சாரத்தை பாய்ச்சுகின்ற ஐயா கவிஞர் ஐயா அவர்களுக்கும், தொடக்க உரையாக இன்றைக்கு மானுடவியல் என்று சொன்னால் உலக அளவிலே அறியப்படக்கூடிய ஒரு ஆய்வாளராக, களப்பணியாக தான் பணியாற்றிய அத்தனை இடங்களிலும் தமிழ் சார்ந்து, தமிழ் ஊர் பெயர் சார்ந்து பல்வேறு செய்திகளை அந்த களங்களிலே கண்டெடுத்து தொகுப்பாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆய்வறிஞர். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கிறார். அந்த வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு கல்லூரியிலிருந்து தான் வெளியேற்றப்பட்ட ஒரு விதத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறதை படித்த பொழுது எப்படிப்பட்ட ஒரு பெரிய இழப்பை அந்த கல்லூரி இழ சந்தித்திருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் உணர முடிகிறது. அவர்கள் மிக சிறப்பாக ஐயா சரஸ்வதி நதி, அதே போல அகஸ்தியர், பரசுராமன் என்ற இந்த மூன்று பொய்மைகளை வைத்து பார்ப்பனர்கள் எப்படி இன்றைக்கு வரை பல்வேறு செய்திகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக அருமையாக எடுத்துக் கூறினார்கள். ஐயா அவர்களுக்கு நம்முடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நோக்கை உரையாற்றிய ஐயா வாமு சேதுராமன் அவர்கள் தொண்ணூறு வயது என்பதை அடிக்கடி அவர்கள் தன்னுடைய வயதை குறிப்பிட்டால் கூட ஒரு இளமை துடிப்போடு மிக சிறப்பாக தமிழுடைய பழம் பெருமைகள் எல்லாம் சொல்லி உரையாற்றினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி. அதே போல சிறப்புரையாற்றிய ஐயா பேராசிரியர் முனைவர் மறைமலை லக்குவனார் அவர்கள், அவர் பத்திரிகையாளர், எழுத்தாளர், பேச்சாளர், கல்லூரி பேராசிரியர், பன்முகங்களை கொண்ட அவருடைய அந்த ஆற்றலான உரை என்பது மணிக்கணக்கிலே பேசக்கூடியவர், ஆனால் மிக சுருக்கமாக மிக அருமையாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி. அதே போல ஐயா பேராசிரியர் முனைவர் முனைவர் வி அரசு அவர்கள் தனக்கே உரிய பாணியில மிக சிறப்பாக இன்றைக்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை கூறி இன்றைக்கு இந்த அகஸ்திய புரட்டு என்பது எப்படி பல்கலைக்கழகங்களுக்குள்ளே இருபதாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு ரூபாய் கொடுப்பதை போல ஆட்களை தேடி பிடிக்கிறார்கள் என்பதை சொல்லி மிக சிறப்பாக சொன்னார்கள். எனவே இந்த வகையில் மிக சிறப்பாக இந்த நடைபெற்றக்கூடிய இந்த நிகழ்வினை அருமையாக தொகுத்து வழங்கிய நம்முடைய துணை பொதுச் செயலாளர் இளவல் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்வில அருமையாக இதுவரை இருந்து கேட்டு மகிழ்ந்த அத்தனை ஆளுமைகளுக்கும், நம்முடைய பல ஏற்பாடுகளை செய்த நம்முடைய தோழமைகளுக்கும், எல்லாவற்றுக்கும் பின்னணியாக இருந்து இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு காரணமாக அமைந்த நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அன்புராஜ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்ட அத்தனை ஆளுமைகளுக்கும் நம்முடைய நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.